இந்த ட்விட்டர்ல உட்காந்துட்டு இந்த பிஆர் ஒர்க் பண்ணுவாங்க அது இதுன்னு சொல்லி ஒரு மூணு குரூப் வந்து சண்டை போட்டிருக்காங்க. ராணுவுக்கு பிஆர் இருக்காங்க, முத்துக்குமாருக்கு பிஆர் இருக்காங்க, விஸ்வாலுக்கு பிஆர் இருக்காங்க, சௌந்தர்யாவுக்கு பிஆர் இருக்காங்க. இப்படி பிஆர் பிஆர்னு ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருக்குது. சரி, அது ஒரு பக்கத்து இருக்குதுன்னு வைங்களேன். நேற்று வந்து நடந்த டாஸ்க் வந்து இப்போ வந்து டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் நடக்குது. இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. இந்த மூணு நாட்களுக்குள்ள எவன் ஜெயிக்கிறான்னா அவனுக்கு ஃபைனலுக்கு போயிடுவானா. அப்புறம் வந்து ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு வாரத்தில் வந்து டபுள் எவிக்ஷன்ல வெளியே போயிடுவாங்க. ஆறு பேர் இருப்பாங்க. ஆனால் உள்ள ஒரு ஆள் வந்து பொட்டியை தூக்கிட்டு போயிடுவான். இதுதான் வந்து இப்போதைக்கு நடக்க போகுது. லாஸ்ட் அஞ்சு பேர்ல யார் இருக்க போறாங்க அப்படிங்கிறதான் விஷயம். மக்களோட பார்வையில பார்க்கும்போது சௌந்தர்யாவுக்கு முத்துக்குமாருக்கு ஆல்ரெடி ஒரு விசிபிலிட்டி இருக்கு, அதனால அவங்க மேல வந்துருவாங்க, கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீதி இருக்கிற மூணு இடத்துக்கு தான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுல ஒரு இடம் இப்போ கன்ஃபார்ம் ஆயிரும். மீதி இருக்கிற ரெண்டு இடத்துக்கு தான் இங்க போட்டியே. சரி, ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. ஏற்கனவே இந்த டாஸ்க்கை பார்த்தாலே நமக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங் டாஸ்காக தான் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல வந்து ஒரு பெனிஃபிட் என்ன, நானும் போய் எல்லா டாஸ்க்லையும் கலந்துக்கும் போது நான் கலந்துக்கிறேன்னு சொல்லி உள்ள போக வேண்டியது. கரெக்டா போய் சண்டை வந்து நல்லா நீங்க சில பேர் அதை பத்தி பேசுறதே கிடையாது. என்னன்னா கரெக்டா விளையாட போகும்போது ப்ரெஷர் பண்ணும்போது கைப்படுது கைப்படுதுன்றேன், அது வலது கைன்னு சொல்ல மாட்டேன்றான், இடது கைன்னு சொல்ல மாட்டேன்றான். நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். கைப்படுதுன்னு உடனே எல்லாருமே கொஞ்சம் ஜெர்க்கா வராங்க. ஐயோ என்னடா இது, இவங்க நமக்கு கைப்பட்டுருச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயப்படுறாங்க. அது ஒரு பக்கம். அந்த பையனுக்கு அது கை அடிபட்டு இருக்குது, நான் டாஸ்க்ல கலந்துக்க மாட்டேன்னு ஒதுங்கி போக மாட்டேன். இப்ப அந்த பையன் வந்து யாரா இருந்தாலுமே கையில அடிபட்டுச்சுன்னா ஊருக்கு ஓடிடுவாங்க. ஆனா இந்த பையன் உள்ள உட்காந்துருக்கானே, இது ஒரு இது ஒரு பெனிஃபிட்டா அந்த பையனுக்கு இருக்கிறனால இதை வச்சு அவங்களால சர்வே பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற அந்த மனநிலையில தான் இருக்காங்க. இப்ப சுத்தி வளைச்சு இந்த ஏஆர்எம்னு ஒரு கான்செப்ட் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அது ஏஆர்எம் அப்படின்னு தான் ஜெயிச்சுட்டு வருவாங்க. அதனால வந்து ஆறுல வந்து ஜெயிப்பாங்கன்னு பார்த்தாங்கன்னா ரயனா இல்ல ராணவா அப்படிங்கிற ஒரு இதுல இருக்கு. போற போக்கு பார்த்தா ராணவம் தான் ஜெயிக்க வைப்பாங்க போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு கிடக்காங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, கேம் ஆடிட்டு இருக்கும்போது நேற்று வந்து முத்துக்குமார் வந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தான். என்னன்னா, இந்த மாதிரி ஆஹ் என்னது எல்லாரும் மூணு பேர் ஜீரோல இருக்காங்க, அதனால எல்லாத்துக்கும் பாயிண்ட் வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். இந்த இது வந்து ஒரு க கேவலமான ஒரு ரீசன். முதல்ல கேம் ஆடுனா இப்போ வந்து இந்த ரயன் பையன் வந்து நேற்று நல்லா கேம் ஆடினா அந்த பையன் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து பயங்கரமா வச்சு வச்சு ஒரு அஞ்சு பாயிண்ட் எடுத்துட்டான். அப்புறம் சௌந்தர்யா வந்து ஏதோ விளையாண்டுட்டே விளையாண்டு அந்த பொண்ணு நாலு பாயிண்ட்ல எடுத்துருச்சு. ஸோ இப்போ இந்த நமக்கு ஒரே விஷயம் தான், உனக்கு திறமை இருக்கு, உனக்கு உடல்ல வலு இருக்கு, உன்னால வந்து யோசிக்க முடியும்னா நீ உன் கேம் ஆடிட்டு போயிட்டே இரு. நீ மூணு பேருக்காக கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல்லா முத்துக்குமாருக்கு எடுத்துட்டு ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு மேல பேசியே சலிச்சிட்டான். பையன்கிட்ட நியாயமும் இருக்குது. அந்த ராணுவம் வந்து அந்த சுத்தில எடுத்தது தப்பு, சுத்தில எடுத்து கீழே வந்து அவங்க கையில போட்டோ இல்லாம சுத்தில எடுத்தது தப்பு, சுத்தில வச்சிருக்கணும், வச்சதுக்கு அப்புறமேட்டு அருண் எடுத்து அடிச்சிருக்கணும். இதுதான் லாஜிக்கலி நடந்திருக்கணும். ராணுவ கையில இருந்து சுத்தில எடுத்து அடிச்சது ஒரே ஒரு பாயிண்ட் தான் தப்பு. அந்த ஒத்த பாயிண்ட் புடிச்சுக்கிட்டு வந்து முத்துக்குமார் வந்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்ததா, அது வந்து அன்எத்திக்கலா இருந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல இண்டிவிஜுவல் கேம் நடக்கிற இடத்துல யாருக்குமே பாயிண்ட் கிடைக்காம அஞ்சு பேர் ஜீரோலேயே இருந்தா கூட தப்பு கிடையாது. வேற ஆப்ஷன் கிடையாது உனக்கு. ஏன்னா எவன் அதாவது சொல்றதுன்னா சர்வே இல்லாத ஃபிட்டஸ்ட் அதனால எவனால ஜெயிக்க முடியுதோ அவன் தான் ஜெயிப்பான்.
இதுல போயிட்டு நான் எல்லாத்துக்கும் ஈக்குவலா பாயிண்ட் எடுத்து கொடுக்கணும். இப்ப கடைசியில பாயிண்ட் இல்லாம உட்காந்துருக்குது யாரு? முத்துக்குமார் தான் உட்காந்துருக்கான். இதுதான் பிரச்சனையே. இதைத்தான் சொன்ன vijay sethupathi சொன்னாரு, இண்டிவிஜுவலா ஆடுங்க, உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவாலிட்டியில ஆடுங்க, அதை வந்து ஓரளவுக்கு நியாயமா ஆடுங்க. ராணுவ பயபுள்ளிக்கிட்ட உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றதே முதல்ல தப்பு. அவனுக்கு புரியாது, ராணுவுக்கு அது தெரியாது. நம்ம சொல்றது மண்டையை மண்டையை ஆட்டிப்பாரு அந்த பைபிள்ல, தலையாட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு என்னன்னா அது நடக்கவே இல்லைன்றுவான். ஏன்னா அந்த பையனுக்கு அந்த மெமரி பவரே கிடையாது. ஒண்ணு மறந்த தெரிஞ்சே மறக்கிறேன்னா, இல்ல அந்த பையனோட கேரக்டரே அதானான்னு நமக்கு தெரியாது. ஸோ ராணுவ கிட்ட உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்றதுல அர்த்தமே கிடையாது. அந்த பையபுள்ளிக்கு ஒரே ஒரு விஷயம் தான், கேமரா முன்னாடி போய் உட்காந்து இருபத்தி நாலு மணி நேரம் பேசிட்டே கிடக்கணும். ஆஹ் என்ன சொல்றது, டைட்டில் டைட்டில் வின்னர் நான் தான் அப்படி இப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்கணும். ஆஹ் கண்டிப்பா வந்து அந்த என்ன சொல்றது இதை பார்த்துட்டு அந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் அந்த இது ஷீட்டை பார்த்துட்டு அப்படியே உட்காந்து கண்ணால் பார்த்து எல்லாமே சிம்பத்தி இது பண்றாங்க. இங்க உட்காந்து உசுறு கொடுத்து விளையாடுற யாருக்குமே வந்து கேமராவே காட்ட மாட்டேன். இந்த பையனுக்கு கேமரா காட்டியிருக்கேன். அன்னைக்கு உட்காந்து எல்லாத்துக்கிட்டையும் அஃபிஷியலாக உட்காந்துருக்கும் போது சொல்றான், நான் இது மாதிரி வந்து நானும் பே பண்ணிட்டுலாம் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டிட்டு வந்து பையன் தைரியமா மேடையில் இதுல பேசியிருக்கான். அப்ப எவ்வளோடா வந்து பே பண்ணீங்க, எவ்வளோடா பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. சரி, இந்த டாஸ்க்கு வந்தோம்னா அருண் பயபுள்ள வந்து அந்த அடிச்சதை வந்து அருணுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ இது வந்து நம்ம கொஞ்சம் சரியா இந்த கேம் நடக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிஞ்சிருச்சு. ராணுவுக்கு அது புரியல. சுத்தி சுத்தி இதுதான் சாக்குன்னு சொல்லி முத்துக்குமாருக்கு வந்து பாயிண்ட் இல்லைன்னு ஒன்று, முத்துக்குமாருக்கு டிக்கெட் டு ஃபினாலே கிடைக்காது, இப்போ ஓட் பர்சன்டேஜை கம்மி பண்ணிடணும். இப்போ ஆல்ரெடி ஒரு ஓட் பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னா இப்போ இப்போ வந்து டிக்கெட் டு ஃபினாலேல உள்ளுக்குள்ள வந்தாதான் அது வந்து ஆரம்பத்துல இருந்தே அந்த ஓட் பர்சன்டேஜ்குள்ள வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ வந்து ரயன் வந்து எதுக்கு அவ்வளோ போராடுறான்னா, ரயனுக்கு ஓட் பர்சன்டேஜ் கம்மி, இப்போ பிடிச்சாதான் அந்த பர்சன்டேஜ்ல இன்க்ரீஸ் வர முடியும் அப்படின்னா ரயன் வந்து போராடி எப்படியாவது உள்ள நம்ம ஸ்டேஜுக்காச்சும் போய் நின்றுவோம், ஃபைனல் ஸ்டேஜுக்கு போயிட்டோம்னா நமக்கு ஒரு பெரிய விசிபிலிட்டி கிடைச்சிடும் அப்படிங்கிறத ரயனுடைய ஸ்ட்ராட்டஜி. ஓகே, அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த வாரம் வந்து இப்போ நேற்று வந்து பவித்ராலாம் வந்து முத்துக்குமார் மேலே கொஞ்சம் வன்மத்தை எல்லாம் கக்கிட்டு இருந்த மாதிரி தோணுச்சு. பவித்ரா வந்து என்ன சொல்றாங்க, ஒரு பக்கம் ஒரு ஆள்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது முத்துக்குமாருக்கு வந்து பண்ணது தப்புங்கிற மாதிரி பேசிட்டு, அதுக்கப்புறம் அதே ஒரு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு முத்துக்குமார் பண்ணது சரின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி எல்லாமே மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கும்போது நம்ம யாரை நம்புறது? எதுக்கு வந்து இப்படி கேம் ஆடினா மக்கள் கன்ஃபியூஷன் ஆகும், ஓட்டு போடுறவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ ரயனுக்கு சப்போர்ட் பண்ணி பவித்ரா பண்ணனால பவித்ரா ஓட்டு வரப்போதா? இப்போ அடுத்து டபுள் எவிஷன்லாம் வரப்போகுது, ஒழுங்கான விசிபிலிட்டியில இருக்கணும், அதை இதை ஸ்கிப் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். ஸ்கிப் பண்ணாம திரும்ப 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 பேசிட்டு முத்துக்குமார் ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா, ஒரு விஷயம் தோத்துட்டேன் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சீக்கிரம் ஒரு முடிவு பண்ணணும். எப்படி ஒரு இடத்த எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னா திரும்ப திரும்ப ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்க மாதிரி நேற்று இந்த பாயிண்டை விட்டு ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த கேம் வரட்டும் நான் தட்டி தூக்குறேங்கிற மாதிரி அந்த பாசிட்டிவிட்டியில வந்து பேச ஆரம்பிச்சிருக்கணும். நான் தோத்துட்டேன் நான் தோத்துட்டேன் தோத்துட்டேங்கிற மாதிரி ஒரு மனநிலையில முத்துக்குமார் பேசிட்டு இருந்ததுதான் தப்பான விஷயமா எனக்கு தோணுது. அது ஒரு நெகட்டிவான இம்பாக்ட். அது முத்துக்குமாரோடைய அந்த வெளியே வந்து முத்துக்குமார் ரசிக்கிறவங்க வந்து ஓரளவுக்கு ஓட்டு போட்டு போயிடுவாங்க, மக்களும் ஓட்டு போடுவாங்கன்னு வச்சுங்க. இருந்தாலும் இது என்னன்னா ஒரு கேம் பிளேயரா பார்க்கும்போது டவுன் ஆகும். இப்போ அதுதான் மிகப்பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன். போகிற போக்கில் என்ன நடக்குதுங்கிறத பார்ப்போம். இல்லை சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணது ரொம்ப நல்ல விஷயம் தான். சவுண்டு ஸ்கோர் பண்ணதா இருக்கட்டும், ராணவ இந்த ஒத்த கையை வச்சுக்கிட்டு அந்த பையன் உள்ளேயும் ஸ்கோர் பண்ணது, இதெல்லாமே ஓரளவுக்கு ஓகே தான். எல்லாருமே கரெக்டாக கேம் ஆடுறாங்க. முத்துக்குமார் தான் எதில் பாசிட்டிவாக இருக்கேன், எதில் வந்து இதாக இருக்கேங்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்படி இருந்தாலும் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாலும் ஏதாவது ஸ்கோர் பண்ணி மக்கள்கிட்ட இன்னும் வந்து ஆதரவை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ போராடுறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவாக இருக்கட்டும், முத்துக்குமாரா இருக்கட்டும், இவங்களுக்குலாம் வந்து ஓப்பனிங் இருக்குது, ஆல்ரெடி வெளி விசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறனால கண்டிப்பாக ஃபைனல் ஸ்டேஜ் போயிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஃபைனல் ஸ்டேஜ் போயிட்டா கூட ஓட் பர்சன்டேஜ் தானே அங்கே ரொம்ப முக்கியம். இப்போ வந்து இவங்க க கலெக்ட் பண்ணுறது ஸ்டேஜ் இல்லை, ஓட் பர்சன்டேஜ். இப்போ அங்கே தான் அது மிக முக்கியமான விஷயம். அதை எப்படி பண்ண போகிறாங்கன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இன்றைக்காச்சும் உருப்படியாக ஏதாவது நடக்குதான்னு பார்ப்போம். டாஸ்க் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஃபிசிக்கலி டிமாண்டிங்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னமோ ராணுவுக்கு கையில் அடிபட்டுறக்கூடாது, இல்லை அடிபட்டது வலிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே டாஸ்க் வச்சிருக்க மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு தோணுதை நான் சொல்லிட்டேன். மற்றபடி வேற என்னத்த இருக்கு? நான் ப்ரோக்ராம்லாம் பார்ப்பீங்க, நிறைய வீடியோ போடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குங்க. அது என்னங்க, நம்ம வீடியோ போடுறோம்னா எத்தனை பேர் பார்க்க போறீங்க? கம்மியாக தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் பார்த்துருவோம். ஆனால் சில விஷயம் ரொம்ப இம்பாக்ட் பண்ணுவோம்ல நம்ம மனசுக்கு, அதை மட்டும் பேசியிருக்கேன் இப்போதைக்கு. பார்க்கலாம், அடுத்த bigg boss ஆச்சு இன்னும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வருதான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த bigg boss கொஞ்சம் டவுனாக தானே இருக்கு. அடுத்த bigg boss ஆச்சு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கண்டஸ்டன்ட்டும் கொஞ்சம் கேம்னா கேமோட பார்க்குறவங்க இந்த எத்திக்கு எத்திக்குன்னு பேசி வந்து உசுர் எடுக்காம கேமா விளையாடுறவங்க உள்ளுக்குள்ள வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.